வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ வந்து பதினொன்று பாவத்தை பார்த்துட்டு அது பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குறோம். ஒரு ஜோதிடத்தை தனியாக டிகிரி வைஸாக எப்படி பார்க்கன்றதை நம்ம இந்த ஜாதகம் மூலியமாக பார்த்துருக்குறோம். இந்த ராசி இப்படின்னு போட்டுக்கிறது இதெல்லாம் ஒரு பொது பலன். மீன ராசி அப்படின்றது அதுக்கு சூரியனுக்கு புதனுக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டுக்கிறது இது ஒரு பொது பலன். நாம் வந்து பார்க்குறது டிகிரி வைஸாக மேஷ லக்னத்துக்கு பன்னெண்டாவது வீடு மீன ராசியில் மூணு புள்ளி நாற்பத்தாறு டிகிரியில் விழுந்திருக்குதுன்னா இது தனி மனிதரோட ஜாதகம். சனியோட நட்சத்திரத்தில், சனியோட உப நட்சத்திரத்தில், புதனோட உப நட்சத்திரத்தில் இந்த கிரகம் விழுந்திருக்கு அப்படின்னா பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது என்னன்னா, நமக்கு வந்து எப்பயுமே தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கும்போது ப எந்த பாவத்தில் இருந்து அந்த கிரகம் இயங்குதோ அதை சார்ந்த விஷயங்கள் தான் நமக்கு நடைபெறும். நமக்கு கொடுப்பனை என்னன்றது ஃபஸ்ட்டே தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கை முறையை வாழ்ந்துக்கலாம். அந்த பாவம் நமக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த பாவங்கள் அதோட தசா புத்திகள் வருதுன்றதை நம்ம பார்த்துக்கணும். பன்னெண்டாம் பாவத்தில் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுன்றது தீயஸ்தானம் அப்படின்ட்டு சொல்கிறது பொதுவாக சொல்கிறது. ஆனால் பன்னெண்டாம் பாவத்தில் ஏகப்பட்ட நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. பன்னெண்டாம் பாவம் எட்டு பன்னெண்டு அப்படின்ட்டு தொடர்பு கொண்டால்தான் அது வந்து தீய பாவமாகி போயிடும். பன்னெண்டாம் பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னா அது ஒரு நல்ல பாவமாயிரும். ஒவ்வொரு பாவமும் கிரகமும் எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் வேலை செய்யுது அப்படின்றது ஃபஸ்ட்டு இந்த கிரகத்தோட ஒவ்வொரு கிரகமும் அகம்புறம்ன்றது எவ்வளோ வேலை செய்யணும் முதல்ல நம்ம பார்க்கலாம். அந்த பாவத்துக்கு ஏற்ற மாதிரி பன்னெண்டாம் பாவம்ன்றது அகம் சார்ந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட், புறம் சார்ந்து முப்பது பர்சன்ட் தான். இவரோட வாழ்க்கையில தசா புத்தியில இவ்வளோதான் அந்த கிரகங்கள் மூலயமா நன்மையோ தீமையோ நடந்துட்டுருக்கும். பன்னெண்டாம் பாவம்ன்றது ஒரு மறைவு ஸ்தானம். பன்னெண்டாம் பாவம் வந்து அப்படின்னா ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு இந்த பன்னெண்டாம் பாவம் மட்டும் தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா அவங்க என்ன மாதிரி தொழில் செய்யலாம்னா ரகசியமான உழைப்பு எல்லாமே பன்னெண்டாம் பாவம் தான். நிறைய பிரான்ச் வச்சு சம்பாதிக்கிறவங்களுக்கும் பன்னெண்டாம் பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு இருக்கணும். ரகசியம், இராணுவ ரகசியம் அப்படின்றது, வெளிநாட்டு ரகசியம், உள்நாட்டு ரகசியம், துப்பறிகிற வேலை செய்கிறவங்க எல்லாத்துக்குமே பன்னெண்டாம் பாவம் தான். ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு இருக்கணும். ரால வேலை செய்யறது, துப்பறிஞ்சு ரகசிய போலீஸ், இந்த கிரைம் பிரான்ச்சு, இந்த பிளாக்மெயில் பண்ணுறவங்க, பத்திரிக்கை தொகை ரகசியமான விஷயங்கள், ரகசியம் அப்படின்னாவே எல்லாமே பன்னெண்டாம் பாவம் தான். வெளிநாட்டு வாழ்க்கை பன்னெண்டாம் பாவம் நல்லா இருந்தால் வெளிநாட்டு வாழ்க்கை. கிரீன் கார்டு ஹோல்டர் அப்படின்னா கிரீன் கார்டு வாங்கி அங்கேயே தங்கணும்னா ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு இருந்தால் அங்கேயே வெளிநாட்டிலே வீடு வாங்கி அங்கேயே கிரீன் கார்டு வாங்கி அங்கேயே தங்கிடுவாங்க.
பதுக்கி வைத்து செய்யும் தொழில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவம். பினாமி தொழில், income tax department, sales tax department, இந்த ரெய்டு பண்ணுறது, ஜப்தி பண்ணுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவம் தான். கடன் கொடுத்து வசூல் செய்வது பன்னெண்டாம் பாவம் தான். கொடுத்த பணம் திரும்ப கிடைக்குமா அப்படின்றது பன்னெண்டாம் பாவத்தை பார்த்தா சொல்லணும். Bank collection agencies, loan collection, துப்பறிகிற வேலை, தொல் தொல்பொருள் இலாக்கா, ரகசியங்கள் வெளிநாடு கொண்டு வரும் துறை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவத்தில் மிக மிக அருமையான காரங்களாக இருக்குது. நமக்கு தெரியாத ரகசியமாக செய்கிற வேலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவம் தான். இது மாதிரி பன்னெண்டாம் பாவம் நல்லா ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு இருந்துச்சுன்னா அவங்க அதை சார்ந்த விஷயத்தை செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க. ரகசிய சதி வேலை, ரகசிய திட்டம், சதி ஆலோசனை, எதிரிகள், அரசியல் கொலை, ரகசிய முதலீடு, பினாமி, இது எல்லாமே பன்னெண்டாம் பாவம். ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்தோம்னா அந்த இந்த பாவத்துல நிறைய காரங்கள் இருக்குது. அது எந்த விஷயத்தை பார்க்கணுமோ முதல்ல அந்த பாவத்தை தான் போய் பார்க்கணும். எல்லா விஷயத்துக்கும் ஏழரை சனி ஜென்ம சனிலாம் பார்க்கக்கூடாது. பன்னெண்டாம் பாவத்துல இடது கண் அப்படின்றது பன்னெண்டாம் பாவம் தான். ஒருத்தருக்கு இடது கண்ணில் பிரச்சனை வரும்னா பன்னெண்டாம் பாவம் எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொண்டா அவங்களுக்கு பிரச்சனை வரும். கஷ்டம், தடை, கூட்டு குடும்பத்திலிருந்து பிரிதல், தூர இடத்துக்கு போய்விடுதல், வெளிநாட்டுக்கு பிரிந்து வாழ்வது, துர்திஷ்டம், சிறைவாசம், மருத்துவமனை அப்படின்னா பன்னெண்டாம் பாவம் யார் யாருக்கு எட்டு பன்னெண்டு இருக்குதோ அவங்களாம் ஆஸ்பத்திரிக்கு, ஜெயிலுக்கு, இது மாதிரிலாம் கோர்ட்டு கேஸுன்னு அலையிற மாதிரி தசா புத்திகள் வரும்போது அதோட வேலையை அதை செய்யும். ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு இருந்தால் அவங்களுக்கு அந்த கிரகத்தின் மூலயமா பொருளாதாரம் நல்லா கிடைக்கும். மூணு ஏழு பதினொன்று இருந்தால் மக மனமகிழ்ச்சி, சந்தோஷம், ஹாப்பியாக இருப்பாங்க. அஞ்சு ஒம்போதுன்னு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த பாவத்தின் மூலியமா அவங்களுக்கு பொருளாதாரம் கிடைக்காது. இவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. ஆழ்ந்த துக்கம், நல்ல தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறது, பகை பகைவரிடமிருந்து பயம் வர்றது, உடல் மறுத்து விடுதல், உடல்ல மிக முக்கியமான பாதம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றது, உடல் செயல் இழந்து போறது, உடல் அவதி, உடல்ல இருந்து ஒரு ஏதாவது உறுப்பு வெட்டி எடுக்கிறது, இதெல்லாமே பன்னெண்டாம் பாவம் தான். எதிர்பாராத துன்பம் இதெல்லாமே நடக்கும். அதிகமான செலவு, விரயம், முதலீடு செய்தல், வீணாகுதல், ஒருத்தரோட அந்தரங்கம், மிருக மிருகங்களால் ஆபத்து, ரகசிய சொத்து, பணம், நகை கொள்ளையடித்தல், கள்ளக்கடத்தல், இது எல்லாமே ஏகப்பட்ட காரங்கள் இருக்குது பன்னெண்டாம் பாவத்தில். பன்னெண்டாம் பாவம் நல்லா இருந்துச்சுன்னா அது சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் வராது. பன்னெண்டாம் பாவம் கெட்டு போச்சுன்னா தண்டனை, அபராதம், துறவு வாழ்க்கை, இதெல்லாமே இதில் ஏகப்பட்ட காரங்கள் இருக்குது.
ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு இருக்கிறவங்களுக்கு அதை சார்ந்த பொருளாதாரம் நல்லா கிடைக்கும். இல்லாட்டினா இப்போ நம்ம என்னென்ன சொன்னோமோ பாவக்காரங்க மூலிமா, அந்த பாவக்காரங்க மூலிமா அவங்களுக்கு பிரச்சனைகள், அசிங்கம், அவமானம் எல்லாமே எப்போ நடக்கும்னா தசா புத்தி அந்தரங்கள் வரும்போது தான் நடக்கும். ஒரு பாவம் கெட்டு இருக்குதுன்னா அதோட தசா புத்தி வரும்போது அதுக்கோசரம் காத்து கொண்டு இருக்கும். அந்த டைமில் தான் அது நடக்கும். எப்பயுமே அது நடந்துருக்காது. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.